ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் குட்டி லெஜெண்டோட மம்மி. உங்கள் குட்டி லெஜெண்டுக்கு கோல்டாகி லைட்டாக ஃபீவர் ஆயிடுச்சு. அதனால் அவன் வாய்ஸ் கொடுக்கல. நம்ம கொய்யாக்காய் சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 கொய்யாக்காய், கடலைப்பருப்பு, சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளி சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். கொய்யாக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். நம்ம இதை சால்ட்டு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆற வச்சுக்கலாம். நம்ம ஜாரில் சேர்த்தாச்சு. அரைக்கும் போது கொத்தமல்லி மட்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். சட்னியில் சேர்த்துக்கலாம். டெய்லி ஒரே மாதிரியான சட்னி செஞ்சு உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொய்யாக்காய் சட்னி செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.